வணக்கம், முத்துநகர் மீனவன். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கக்கடலில் இன்றைக்கி முத நாள் என்ன வலை இழக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கனவா வலை இழக்கணும். நம்மளுக்கு நிறைய மீன்களுமே வந்து கிடச்சிச்சு. இப்போ மதிய சாப்பாடை சாப்பிட்டுட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு நாலு மணி ஆயிரும்.
ஒரு மணி மணி ஒன்று
நானும் மண்டாடி மட்டும் தான் வந்து முழிச்சிருக்கிறோம்.
நாலு மணிக்கு வலையில
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானுமே தூங்கிடுவேன்.
ராஜ உறக்கம்.
சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, கடலில் ஒருத்தவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைனா என்ன பண்ணுவீங்கன்னு. அதையுமே நான் அந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்மளுக்கு இன்றைக்கி நிறையாவே வந்து மீன்களுமே கிடச்சிச்சு. நம்ம வலை இழக்கக்கூடிய இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ வலைக்கான வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணி ஆகுது. இது இலக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல போய் தான் வந்து மண்டல் வலையை இழக்க போகிறோம். தாத்தா இப்போ தொட்டப்பா போட போகிறாங்க. இப்போ வலை இழக்க ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டாக அந்த பாறையில் கனெக்ட் பண்ணி இருந்தால் வலை இழக்கணும். அப்போ தான் கனவா மீன்கள் எல்லாமே வந்து நல்லா நிறைய ஏறும். வலை இழக்கும் போது கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். இப்போ பாருங்கள், வலை வந்து கொழுக்கிட்டு போகும் பாருங்கள். லைட்டாக கொழுச்சு அப்படின்னா நம்ம மேவலையை பிடிச்சி இழுத்தாலே வந்து சரியாயிரும். கொஞ்சம்
கீழே உள்ள வலைய பிடிங்க, போற வலைய கீழே உள்ள வலைய பிடிங்க. ஒரு வலை போ, ரெண்டு வலையுமே போய்கிட்டே இருக்கு. விரட்டுங்க இங்கிட்டு வாழைக்கு மேல ஒரு சாப்பா எடுங்க முதல்ல. அதுலயே போட்டுட்டே இருக்கீங்க. மாலைக்கிட்டு எடுங்கப்பா முதல்ல, வலை போற வலைக்கிட்டு. மறுபாடு ஒளி வருது, எடுக்காத. அது இழுக்க மாதிரி இருக்கு. இழுடா.
இந்த கனவா வலை கீழே தான் வந்து மண்டல் வலை இருக்குது. நம்ம இது இலக்கி முடிக்க இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஆகும். இதை இலக்கி முடிச்சுட்டு பக்கத்தில் ஒரு அரை மணி நேரம் ஓடி அதுக்கப்புறம் தான் வந்து மண்டல் வலையை இலக்குவோம். வலை இலக்கி முடிக்க போகிறோம். இப்போ தொட்டாப்பை போட போகிறோம். இந்த தொட்டா பிடிச்சி தான் நம்ம வந்து நாளைக்கு வாங்குவோம். இப்போ வலையை வாங்க போகிறோம். அது தெரிய பாருங்க தொட்டாப்பு.
கோயில புரியா அது கிளம்பு. வள ஓட வள ஓட.
இப்போ வலையில் என்ன மீன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வெலை மீன் வருது. நல்ல சைஸான வெலை மீன். நம்ம வலையில் நல்ல மீன்கள் வந்துக்கிட்டு இருக்கு. பொதுவாக அந்த சைஸ் மீன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏலக்கடைக்காரில் முந்நூற்றம்பது ரூபாய்க்கிட்ட வந்து போயிடும். இது எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கால் கிலோக்கிட்ட வந்து இருக்கும் இந்த மீன். நம்ம வலையில் கனவாவுமே நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இது ஓட்டு கனவா, நல்ல சைஸான கனவா.
மூணு கிலோ வந்திருக்கு.
நம்மளுக்கு இன்றைக்கி வெலை மீனுமே நல்லா பரவலாமல் வந்துக்கிட்டு இருக்கு. இதுவுமே நல்ல சைஸான வெலை மீன். பாறை மீனுமே நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தாத்தா போடுற மீன் வந்து பாறை. இந்த ஓட்டு கனவாவோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கம்பெனியில் வந்து நம்ம இன்றைக்கி பிடிச்ச கனவாயை கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா நானூறுரூவாய்க்கு எடுக்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிட்டு அப்போ ஐஸ் வச்சுட்டாலே வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து எடுக்கிறாங்க. இன்றைக்கி பிடிச்ச கணவாயை நம்ம கம்பெனிலேயே கொடுத்துட்டோம். அது எப்படி அப்படிங்கிறத வந்து முழு வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இருபது வலை வாங்கினதுல வந்து எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் நாற்பது வலை வாங்க வேண்டியிருக்கு. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து வெலை மீன், பாறை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பண்டாரியா கிடக்கு. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திருக்க, உழுவ மீன் கிடக்கு. முக்காவட்டா கனவா வந்திருக்கு. வெலை மீனை பாருங்க, நல்ல சைஸ் வெலை மீனை வந்துக்கிட்டு இருக்கு.
ஒன்று பார்த்தா தெரியும்.
இந்த மீனோட பேர் வந்து ஓரியா வெலை மீன். நம்ம போட்டு கிளம்பும்போது பக்கத்தில் ஒரு போட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த போட்டு தான் இந்த போட்டு. நம்மளுக்கு மீன் வந்தாலும் கனவா வந்தாலும் அண்ணன் சிக்னல் கொடுத்துருவாங்க. கனவானா நவுண்டுக்கு வந்துருவாங்க. ஏன்னா மைய கக்கும், ட்ரெஸ்ஸில் பட்டுச்சு அப்படின்னா வந்து கரை போகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
இந்த வலையில் பார்த்தீங்கன்னா அரை கிலோ சீஸு பாறையாக வந்துக்கிட்டு இருக்கு. வெலை மீன், தோலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து திருக்கையுமே நல்லா நிறைய கிடச்சிருக்கு. இன்னும் வலை வாங்க வேண்டியிருக்கு. கணவாயை பாருங்கள், ஒரு வட்டம் ஃபுல்லாகிட்டு அது போக கனவா வந்துக்கிட்டு தான் இருக்குது.
வலை வாங்கி முடிச்சாச்சு. எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நம்ம வெலை மீன், பாறை, அதுக்கப்புறம் கனவாயை வந்து நம்ம வந்து கரைக்கு கொடுத்துட்டோம். வலை வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணன் கிருகிருன்னு வந்துட்டாங்க. அவங்கள இப்போ நம்ம வந்து கரைக்கு அனுப்பிட்டோம். எப்படி அவங்கள கரைக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம வலையில் எவ்வளோ மீன்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். கனவா எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது கிலோ கிட்ட நெருக்கி இருக்கும். இன்னும் வலையில் ரெண்டு மூணு கனவா இருக்குது. இதில் ரேட்டு போகக்கூடிய மீன்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து பாறை மீன், அதுக்கப்புறம் வந்து வெலை மீன் தான் வந்து ரேட்டு போகும்.
எனக்கு
மற்ற மீன்கள் வந்து ரேட்டு குறைவாக தான் போகும்.
கொண்டல ஒரு எழுபது பாயிண்ட் கொண்டல கிடக்கு. கரை மாத்திர இல்ல, பள்ளங்கள்ல கிடக்கு. பள்ளங்கள்ல
எவ்வளோ திருக்க கிடக்குன்னு பாருங்கள். இந்த மொதல் பாக்ஸில் உள்ள ஃபுல்லாக வந்து பாறை, அதுக்கப்புறம் வந்து வெலை மீன் கிடக்கு.
அதான் பள்ளங்கள்ல ஓடிதான் போட்டா
திருக்க கீழேயுமே வந்து வெலை மீன் கிடக்கு.
பள்ளங்கள்லயும் கூட ஃபுல்லா போயிருக்கு. பத்து கனவா
இதே மாதிரி நம்மளுக்கு தினமும் மீன் வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
பத்து கனவா, இந்த பொடி பொடி கனவா, ஒரே ஒரு கனவா கொஞ்சம் சைஸ் கனவா ரெண்டு கிலோ வரும். அதுக்கப்புறம் அவ்வளவு முக்கால் கிலோ, அரை கிலோ, நானூறு கிலோ, இந்த மாதிரி ஒரு பத்து கனவா இருக்கும். மீன் ஒரு ஒன்றரை வட்டா வந்திருக்கும். மீன் இருக்க ஒரு ஒரு வட்டா. வேற என்ன, இந்த குருவா ஒரு ரெண்டு வட்டா வந்திருக்கும். அதான் கனவால மீன் இல்லைல்ல. பிஏ பைசா பிஏ பைசா அறுபத்தி ஆமா இருபத்தி எட்டு மைல் எனக்கு இருபத்தெட்டு மைலு காம்போஸ் அறுபத்தி ஏழு காம்போஸ்ல
இப்போ மீன்களை தனித்தனியாக வந்து பிரிக்கிறோம். சில மீன்கள் வந்து பதம் விட்டு போயிருக்கும். ஏன்னா வலையில் வந்து முன்னாடியே வாட்டியிருக்கும், அரை பதமாக இருக்கும்.
ரோட்டை
அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கருவாடுக்கு வந்து ஒதுக்கிடுவோம்.
கொடி வேற மீன் அள்ளி ஏற்றி விட்டுருவோம். எவ்வளோ வரும்னு பார்த்து
பிடிக்கும் போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
தோலை இந்த மீன் சாப்பாடு.
மேல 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 ஐஸ் தூக்கணுமா தம்பி? ஆ அண்டு சார் முப்பாடு தம்பி ஐஸ்.
ஆமாம் ஆமாம், ஐஸ் மேலே வச்சு அடிச்சு ஐயா
இப்போ
ஆமா ஆமா, பாறை கீரை எல்லாம் மீன் பார்க்கறல. உள்ள போடுறோம்னா தோல் பாறை தோலை எடு, இங்கிட்ட இப்போ எடுத்து காமி. மீனை காமி.
குழம்பு
ஏற்றிக்கிட்டு
இப்போ அவங்க வந்து தூண்டி தொழிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க வேற ஒரு இடத்துக்கு. அவங்களுக்கு இப்போ குழம்புக்கு வந்து மீன் கேட்டாங்க.
நல்லா இருக்கம்மா.
வலை வாங்கும்போது தலை சுற்றிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த அண்ணன் அந்த படுத்து கிடக்காங்க பாருங்க. இப்போ இந்த அண்ணனை வந்து நம்ம வேற ஒரு போட்டில் ஏற்ற போகிறோம். இந்த மாதிரி படகுல யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாமல் போகும்போது நம்ம வயர்லெஸில் பேசுவோம், எந்த போட்டு கரைக்கு போகுது அப்படிங்கிறத கேட்டுட்டு அவங்கள்ட்ட வந்து ஏற்றி விட்டுருவோம்.
ஆ தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க,
ஊற்றிட்டோம்ல, மீன் மேலே தண்ணி ஊற்றிட்டா.
ஊத்து ஊத்து ஊத்து, அதான் ஐஸ்.
தண்ணி குடிங்க. கட்டாயம் போடுவாங்க, பொறுமை
போடு மீன்
இந்த இது இன்னும் நம்ம உடம்பு பண்ணுங்க.
போடு. மீன் பிடிக்காதுல, மீன் ஐஸ்
உள்ள பெட்டிக்கிட்டு தானே வைப்பாங்க.
ஐஸ் பிடிக்காதுல, போடல. போதும், நிப்பாட்டு. மீனுக்கு மேலே மீன் வச்சா ஐஸ் பிடிக்காது கட்டியா.
கை கை கவனம்.
மீன் கல்லாக இருந்தால் இப்படி போட்டால் மட்டும்தான் ஐஸ் பிடிக்கும்.
வேலை மீன் விட்டா
போட்டு போட்டு
மேலே உள்ள போட்டுருமா? கறி போட்டுக்கலாம்ல.
ஆமாம்,
கறி
எப்படி
சரியா? பாரு.
வர தண்ணி ஊற்றிட்டா.
ஊற்றுனா கழுவி விடுங்க.
அவங்களே ஐஸ் இருக்கு.
வெள்ளை மீன், பாறை, அப்புறம் வந்து கணவாயை தான் வந்து நம்ம அந்த போட்டில் ஏற்ற போகிறோம். மற்றபடி திருக்க, உழுவை, அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தோலன் மீன், மற்ற மீன்களை ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஐஸ் அடிக்க போகிறோம். இந்த ரெண்டு பாக்ஸுக்கு வந்துச்சு மீன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கனவா வந்து ரெண்டு வட்டா கனவா, ரெண்டு வட்டா ஃபுல்லாக இல்லை, ஆனால் வந்து முக்கால் முக்கால் வட்டாவாக இருந்துச்சு. ஆனால் கனவா வந்து வெயிட்டாக இருக்கும்.
லைட் ஐஸ் போடுங்க. லைட்டாக இதை போட்டு விடு. பாறைக்கு ஒரு ரேந்து போட்டு லைட்டாக போட்டு சரி விட்டு.
வருமா வருமா அது போட்டு கபடையா வேண்டாம்ல.
அது வேண்டாம், அது வேண்டாம். போடு, ஐஸ் போடு. கனவா எடுத்து ஒரு ரெண்டு வட்டால ஐஸ் போடு.
இந்த படகுல தான் நம்மளோட மீன் அப்புறம் வந்து அந்த அண்ணனையுமே வந்து ஏற்ற போகிறோம். இவங்க வந்து கரைக்கு போக போகிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச போட்டு தான். இது நம்ம கிளம்பும் போது பக்கத்தில் கடந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க தான். சில சமயங்கள் வந்து ரொம்ப முடியாமல் இருந்துச்சுன்னா நம்ம படகு தான் வந்து கரைக்கு கொண்டாடணும். அந்த மாதிரி சூழ்நிலையும் அமைஞ்சிருக்கு நிறைய நேரங்களில். இப்போ காற்று மிதவலாக இருக்கனால நம்ம வள்ளத்தை அணைக்கிறோம். இதே காற்று அதிகமாக இருந்தால் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
ஒரு இடம் இருக்கா சொல்றேன், ஓட்டு வைக்க.
அவங்க போட்டில் வந்து டயர் கிடக்கு.
தொப்புதான் அணியை இடிக்கும். அணியத்தை முன்ன தள்ளிருங்க. அணியத்தை முன்ன தள்ளி லாபம் கொண்டாங்க. வளர்த்த நடுவுல தள்ளி பிடிச்சுக்க. கடை ஓட்டு கிடக்கு, தூக்கி தூக்கி அடிக்கும். டக்குனு ரெண்டு பேரும் பிடிக்கலாம். ரெண்டு பேரும் தூக்கி கொடுத்துருங்க. அணியத்தை முன்ன தள்ளி, அதான் டயர் பிறந்த கிடக்கு. அணியத்தை முன்ன இழுத்துரும். அணியத்தை அணியம் தான் இடிக்கும். டயர் கொஞ்சம் டயர் எடு.
தெரியாத பாரு அப்படி தெரிஞ்சு சொல்ற. எங்க பாரா தெரியாதான்.
சரியான மூடம் இருக்கு அங்க. கல்லு முன்னாடி ஏய் தூக்கி கொடு, தூக்கி கொடு, கிடக்கும்.
தூக்கி மேலே வாங்கி பார்த்தா.
ஐஸு
ஐஸ் இருந்தா போட்டிருக்க அதுல இன்னும் அது போட்டிருக்க.
அது காணுமா?
ஏய் மடக்கியா வச்சிருக்கடா, கையில முடியாத மடக்காதல வல்ல போட்டு கிடக்க போது மடக்கலாமாடா?
புடிங்க புடிங்க, ஒண்ணுங்க புடிங்க.
இலக்கி பிடிக்கணும். வாங்கியா வாங்கியா.
எப்படியும் பார்த்தீங்கன்னா பாறை மீன் வெலை மீன் ரெண்டும் சேர்த்து ஐம்பது கிலோக்கு மேலே தான் இருக்கும். கனவா ஒரு முப்பது கிலோ.
கணா கணா தூக்கி கொடுங்க.
நம்ம ஓனர் கரையில் தான் இருப்பாங்க. அவங்க வந்து கணவாயை வந்து கம்பெனியில் போட்டுருவாங்க. நாளைக்கு வந்து மீனை வந்து அவங்க ஏலத்தில் போட்டுருவாங்க. அதுபோக அவங்களுக்கு மீனில் மேலே ஐஸ் அடிக்கிறதுக்கு வந்து ஐஸ் ஒரு அரை சாக்கு கொடுத்துருக்குறோம். ஏன்னா ஐஸ் கரையும்.
இதா அது செத்துதான்.
அவங்கள்ட்டுமே வந்து ஐஸ் பாக்ஸ் இருக்குது.
ஐஸ் கொடுத்தாச்சுல,
ஏறுண்ணே ஏறுண்ணே,
அது நம்பர் சொல்ற கட்டையில வச்சு போட்டு. ஏறு இது நல்லா தான் இருந்தா இப்ப கொஞ்ச நேரத்துல இப்ப பேசிட்டு திருப்பினா இல்ல கொஞ்சம் மாதிரி பொத்தணும் உனக்கு.
பார்த்து இறங்கு, பார்த்து இறங்கு.
சாப்பாடு இல்ல. தள்ளிவிடியா தள்ளிவிடியா.
தள்ளி விடுங்க தள்ளி விடுங்க.
வாழா இன்னொரு செட்டு அங்க நிக்கி பதினாலு அஞ்சு மைல் போடணும்.
மண்டல இன்னும் வாங்கல.
நம்பர் சொல்லு, நம்பர் சொல்றேன்.
இப்போ நம்ம அடுத்து மண்டல வலையை பிடிக்க போகிறோம். இப்போ நமக்கு பிடிச்ச மீன்கள் திருக்க மீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உழுவை, இந்த மீன்களை வந்து ஐஸ் வைக்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.